ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாதத்தில் ஏற்படும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலன்களில் இருந்து உங்களால் விரைவில் விடுபட முடியும் அப்படிங்கிற அனைத்து விளக்கமே இந்த பதிவில் நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நடக்கிற எல்லா விஷயமுமே நல்லதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு உதவுறதுல ரொம்பவும் ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தனுசு ராசிக்காரங்க நாங்கள் சொன்னது உண்மையாக இருந்தால் ஆமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நாம் உங்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. பொதுவாகவே 12 ராசிக்குமே ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிறது இருக்குங்க. நாம் இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கான குணாதிசயம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரங்க சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாத்திகவாதிகளாக இருந்தாலும் கூட அவங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து நம்பிக்கை கொண்டவங்களாக திகழ்வாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ரொம்பவும் மிகுந்த நம்பிக்கையோடு அதை கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் ரொம்பவும் மன உறுதி கொண்டவங்களாகவும் திகழ்வாங்க. முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளை கடைபிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட நாம இவங்களை சொல்லலாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களை வீட்டில் இருக்கிறவங்க மூத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிற பேச்சு எல்லாமே கேட்டு நடக்கக்கூடிய ராசிக்காரங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. மற்றவங்க சொல்கிறது நம்மளோட நன்மைக்கு அப்படிங்கிறத உணரக்கூடியவங்களாகவும் சொல்கிற எல்லாத்தையுமே நம்ப மாட்டாங்க. அதில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை எது தீமை எது அப்படிங்கிறத பிரித்து பார்க்கக்கூடிய குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்களை. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசிக்காரங்க எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவும் குணம் கொண்டவங்க, உதவுறதுல ரொம்பவும் ஆர்வம் மிக்கவங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. மீனம் ராசிக்காரங்களுமே இவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒத்துழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நல்ல பெயர் எடுக்கிறதுக்கான ஒவ்வொரு செயலையுமே சிறப்பாக செய்து காட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது இவங்களை நம்பி வந்துட்டா கட்டாயம் கொஞ்சம் கூட தயக்கம் காட்டாமல் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவங்களோட செயலில் வெற்றி பெறும் வரைக்குமே அவங்க கூட உறுதுணையாக இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம் இந்த தனுசு ராசிக்காரங்களை. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலுமே பார்க்குற எல்லாரையுமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. ஆனால் இவங்களை யாராவது ஏமாத்தினா கூட அதை பெரிதும் வந்து கோபப்பட மாட்டாங்க, ஆத்திரப்பட மாட்டாங்க. சரி விடுங்க, அவங்களோட மனசு அவ்வளோதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இயல்பாக நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் இவங்கக்கிட்ட நம்ம போய் இப்போ பணம் வேணுமா புகழ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட புகழ் தான் வேணும், அதுக்கு நான் எப்படி முறையாக உழைக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா திகழ்வாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க.
இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது ரொம்பவும் ராசியான நிறமாக அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வங்கித்துறை, ஆன்மீகம், கோவில், ஆசிரியர் பணி இது எல்லாமே நீங்கள் ரொம்பவும் ஈடுபாடாக செய்யக்கூடிய வேலையாக அமையும். நீங்கள் உங்களுக்கு மனதில் ஏதாவது கவலை வந்தாலும் சரிங்க, இல்லை நீங்கள் எப்பவுமே வணங்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் எப்பொழுதுமே வணங்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தா குரு பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை மேற்கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும். உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வகையில் அமையுங்க. மேலும் உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவான் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தட்சிணாமூர்த்தி, சிவன் 2 தெய்வங்களோட வழிபாடுமே உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களை உங்களோட வாழ்க்கையில தரும். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு இது எல்லாமே நீங்கள் ரொம்பவும் விருப்பப்பட்டு செய்யும் பொழுது உங்களது வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் ரொம்பவும் சந்தோஷம் தரும் வகையில் உங்களுக்கு அமையுங்க. தொடர்ந்து நாம் உங்களுக்கான புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. முன்பு சொன்னது போல தாங்க நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் புரட்டாசி மாத கிரக நிலைகளை நாம் ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் குரு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதன் மூலம் ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறதுனால செவ்வாய் அப்படிங்கிறது தைரியக்காரகன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே உங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் நீங்களே ஒரு சில வேலைகளை நாம் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி தயக்கம் காட்டிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதம் அந்த வேலை எல்லாமே நீங்கள் ரொம்பவும் திறம்படம் செஞ்சு உங்களை எல்லாருமே பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உங்களது ஒவ்வொரு பணியுமே நிறைந்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நினச்சதை நினச்ச நேரத்தில் சாதித்து காட்ட உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கூட ருணரோக ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மனக்குழப்பம் மட்டும் அப்பப்போ வந்து போகுங்க. அதை வச்சுட்டு பெருசாக வருத்தப்பட தேவையில்லை. உங்களது செயலை நீங்கள் கவனம் செலுத்தினாலுமே சிறப்பான பலன்களை உங்களால் பெற முடியும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான நிலை மாறி மாறி உண்டாகும். தடைகளை முறியடிக்க நீங்கள் தன்னம்பிக்கையோடும் தெய்வ நம்பிக்கையோடும் செயல்பட்டால் கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பான மாதமாக உங்களால் இந்த புரட்டாசி மாதத்தை அமைத்து கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சனி பகவான் வக்கரம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்க போகிறாருங்க. இதன் மூலம் உங்களோட ராசிக்கு 2 மற்றும் 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் யாரு அப்படின்னு பார்த்தா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் பெறுறது எப்படி, என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் நல்லது இல்லைங்க. ஏன்னா என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேருங்க. பிள்ளைகளாலும் மற்றவங்களாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். நல்ல முறையில் இதுவரைக்கும் நடந்துட்டு இருந்த சகோதரர்கள் இப்போ உங்களுக்கு பகையாக மாறுவதற்குமே ஒரு சில வாய்ப்புகள் இருக்கும். அந்த சமயத்தில் எல்லாமே நீங்கள் வீண் வாக்குவாதங்கள் மேற்கொள்வதை தவிர்த்தாலே ரொம்பவும் நல்லதாக அமையும். மேலும் இந்த சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இயங்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, நாம் கொடுக்குற வாக்கை காப்பாற்றுவதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாம் உழைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. வாக்கை காப்பாற்ற இயலாமல் போவதற்குமே வாய்ப்புகள் அமையும். அது எல்லாமே நீங்கள் ரொம்பவும் கவனமாக எந்த ஒரு விஷயத்திலையுமே கையாளணுங்க. அதனால் கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் பழைய பிரச்சனை வந்துட்டு திரும்பவும் பேசி அதை ஏதாவது குழப்பத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால வீண் வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்த்துடுங்க இந்த மாதம் முழுவதுமே. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழி உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் பொது வெளியில் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையுமே கட்டாயம் கவனம் அப்படிங்கிறது தேவைங்க. புதிய வழக்குகள் கூட தோன்றலாம். அதனால் டக்குன்னு கோவப்படுறதை குறைச்சிக்கோங்க. இந்த காலத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். பேச்சு விஷயத்துலையா இருந்தாலும் சரிங்க, யாரையாவது நம்பி உங்களோட சொந்த விஷயங்களை கலந்து கொள்ளும் போதும் சரி, ரொம்பவும் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, முறையாக விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். சனிக்கிழமையில் சனி பகவான் நவகிரகம் இருக்கு இல்லையா, அங்கே போய் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி இறைவா என்னோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களை நீங்கள் தான் நீக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுவும் நல்லெண்ணெய், எல் தீபம் இதெல்லாமே ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கான கெடு பலன்கள் குறைவதற்கு சனி பகவான் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு புதன் பகவான் உச்சம் உங்களுக்கு எப்படி இந்த மாதம் அமையும் அப்படின்னு பார்த்தா, புரட்டாசி 3ஆம் தேதியிலேயே கன்னி ராசியில புதன் பகவான் உச்சம் பெறாருங்க. உங்களோட ராசிக்கு 7 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்துட்டு உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ஸ்தானத்திலேயே உச்சம் பெறும் விஷயம் வந்துட்டு யோகம் தரும் விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலம் என்ன நடக்கும்னு பார்த்தா தொழில் வளம் எல்லாமே ரொம்பவும் சிறப்பாக இருக்குங்க. தொழிலை இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரிவு செய்ய மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான வகையில் அமையும். வங்கிகளின் ஒத்துழைப்பும் வள்ளல்களின் ஒத்துழைப்புமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக கிடைக்குங்க. இதன் மூலம் உங்களது தொழில் மேம்பாட்டிற்கு நீங்கள் நினைச்ச அனைத்து காரியங்களுமே இந்த மாதத்தில் செயல்படுத்தும் பொழுது சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். சனி பகவானோட வக்கரம் தாங்க உங்களது குடும்ப விஷயத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை ஏற்படுத்தும். ஆனால் புதன் பகவான் உச்சம் வந்து உங்களது தொழில் விஷயத்தில் அனைத்து வகையிலுமே உங்களுக்கு நன்மை தரும் வகையில் தான் அமைஞ்சிருக்காரு. அதனால் கவலைப்பட தேவையில்லை.
தங்கு தடை தானாக விலகி உங்களுக்கு தனவரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். புதிய ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அது நிறைய வந்து சேருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையும். பதவி உயர்வும் ஊதிய உயர்வுமே நீங்கள் உங்களது பணிகளை திறம்பட செயல்படுத்துவதன் மூலம் அடைய முடியும். ஒரு சிலருக்கு எல்லாமே பணி நிரந்தரம் பற்றிய நல்ல செய்திகள் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.